நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ட்ரெண்ட் இருக்கும். உதாரணத்துக்கு காதல் படங்கள் வந்தால் காதல் படங்களே வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ரவுடி படங்கள் வந்தால் ரவுடி படங்களே வந்துட்டு இருக்கும். ஹாரர் படங்கள் வந்தால் ஹாரர் படங்களே வந்துட்டு இருக்கும். காமெடி படம் வந்தால் காமெடி படங்களே வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படி ஜானரில் வந்து ஏதாவது ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அதே ஜானரில் நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ என்ன ட்ரெண்டு அப்படின்னா சாதி படங்கள் வரிசையாக வந்துட்டு இருக்கிறது தான் ட்ரெண்டு அப்படின்னு ஆயிடுச்சு கடந்த ஒரு ஏழு எட்டு வருடங்களாகவே. இப்போது நமக்கே தெரியும், சாதி படங்கள் ஒன்றே அந்த காலத்து தேவர் மகன், சின்ன கவுண்டர், எஜமான் இந்த படங்கள்லாம் அப்போ ஒன்று இப்போ ஒன்று வந்துச்சு. ஆனால் இப்போ ஏழு எட்டு வருடங்களா குறி வச்சு சாதி படங்கள் எடுக்கப்படுது. அது வந்து நம்ம பா ranjith, mari selvaraj இவங்க படங்களாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் கொம்பன் muthaiah, mohan g இவங்க எடுக்கிற படங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே சாதிய படங்களாகவே இருக்குது. இதில் வந்து சாதி பெருமை பேசுகிற படங்கள் இவங்களுது இல்லை, சாதியில் நடக்கிற அட்டூழியங்கள், சாதி வன்முறையை பேசுகிற படங்கள் இது அப்படின்னு நிறைய பேர் பிரித்து பேசுகிறாங்க. ஆக மொத்தத்தில் ரசிகர்கள் எங்கப்பா படம் பார்க்கலாம் நிம்மதியாக வந்தால் சாதி படம்லாம் எடுத்து இருக்கிற வெறியையும் தூண்டி விட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு படங்களுக்கு வர்றதே பெரும்பளவு கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு கருத்து தொடர்ந்து இருந்து தான் இருக்குது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புகளுக்கும் பாராட்டுகளும் இருக்குது, விமர்சனங்களும் இருக்குது. குறிப்பாக mari selvaraj, paranjith மேலே நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் mohan g, கொம்பன் muthaiah இவங்க எடுக்கிற படங்கள்லாம் படமே கிடையாது முதல்ல, அப்புறம் எங்கே போய் பேசுதுன்ட்டு அவங்கள ரொம்பவே மட்டம் தட்டுறாங்க. இந்த நேரத்தில் ஒரு பிரபல ஒளிப்பதிவாளரும் இயக்குனர் இவங்களை பற்றி பேசியிருக்காரு. அது யார் யாரும் இல்லை, நம்ம thangar bachan தான். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இனிமே சாதி படங்கள் அப்படிங்கிறது ஓடுறத வாய்ப்பே கிடையாது. அதாவது தொடர்ச்சியாக இப்போ வெற்றி படங்கள்லாம் வந்துச்சு இல்லைன்னு சொல்ல, ஆனால் கண்டிப்பாக இனிமேலும் அந்த ஃபார்முலா எடுபடாது. காரணம் என்ன அப்படின்னா, ஒருத்தர் உண்மையாலுமே சாதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்கானா அவன் உணர்ச்சி வசப்பட்டு படங்களை எடுக்கிறது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம்தான். அதற்கு உதாரணமாக பல படங்கள் இருக்குது. நிச்சயமாக அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அதுலேயே ருசி கண்ட பூனையாகி இதை வச்சா வியாபாரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வியாபார நோக்கத்துக்காகவே தொடர்ந்து ஜாதி படங்களா சாதி வன்முறையை பேசக்கூடிய படங்களா எடுத்துட்டு இருக்கிறது ஆரோக்கிய போக்கு கிடையாது. ஆனால் மக்கள் இப்போ வந்து விழிப்புணர்வு அடைஞ்சிட்டாங்க. நிச்சயமா அந்த படங்கள்லாம் இனிமே தொடர்ச்சியாக ஓடாது அப்படிங்கிறது தான் உண்மைன்னு நெத்தி போட்டு அடித்த மாதிரி நம்ம thangar bachan சொல்லியிருக்காரு. இவருடைய கருத்துல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.